பூரா வாக்கிங் போற இடத்துல பூரா போண்டா, பஜ்ஜி, சம்சா. ஒரு கிலோவை குறைச்சிட்டு எட்டு கிலோவை ஏத்திட்டு வர்றீங்களே, உங்களுக்கெல்லாம் வாக்கிங் எதுக்கியா? வீட்லயே சும்மா கிடந்திருந்தா செலவாவது மிச்சமா இருக்கும். பாடா படுத்துறாங்க. மாடுலர் கிச்சன்மா, நாங்க மாடுலர் கிச்சன், நாங்க மாடுலர். அன்னைக்கெல்லாம் திரிச்சாங்களாம், அரைச்சாங்களாம். அன்னைக்கெல்லாம் ஆம்பளை காலையில ஏற தூக்கி தோல்ல வச்சுட்டு போனா உங்களால போக முடியுமா? பைக்கையே வீட்டு வாசல்ல இருந்து இறக்குறதுக்கு எட்டு பேரை கூப்பிடுறீங்க. ஏம்மா கொஞ்சம் இறக்கி விடு. நிறைய ஆம்பளையாளுக்கு பைக்கை ஸ்டார்ட் பண்ண முடியலையா, மனைவியை கூப்பிடுறாங்க, இதை ரெண்டு எத்து எத்துன்னு. அவங்க இவர் மேல உள்ள கோவத்தை எல்லாம் அதுல வச்சு ஓட்டுறது எத்தி வண்டி ஸ்டார்ட் ஆகி போகுது. அங்க ரிட்டன் மேனேஜர் அம்மா எத்தி விடும் போல் இருக்கு. என்ன சிற்பக்கலை பத்தி எல்லாம் பேசுறாரு பாருங்களேன், பெரிய சிற்பி இவரு. ஜல்லிக்கட்டு பார்த்தீர்களா, ஆண்கள் தானே வாடி வாசல்ல. நீங்க என்னைக்கு போய் நின்னீங்க வாடி வாசல்ல? என்னைக்காவது நீங்க சர்பத்து குடிக்கவாது போய் நின்றுருக்கீங்களா அந்த பக்கம்? எல்லாம் வீட்டுக்குள்ள ஒரு ஓரமா உட்காந்து டிவியில பார்த்துட்டு ஜல்லிக்கட்டு காளையை அடக்குவது வேண்டுமானால் ஆண்களாக இருக்கலாம். இன்னைக்கு மதுரையிலையும் அலங்காநல்லூரிலும் நிறைய ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்ப்பது எங்கள் வீர தமிழச்சிகளாக இருக்கிறார்கள். யோக தர்சினின்னு ஒரு பதினாறு வயசு பொண்ணு முத்துக்கருப்புன்னு ஒரு காளையை வளர்த்து அம்புட்டு பிரைஸ் தள்ளிட்டு போதியா? அடக்க முடியாத காளையை வளர்ப்பதே நாங்க தான். அதனாலதான் உங்களால அதை அடக்க முடியல, அதை தெரிஞ்சுக்கோங்க.
வீட்லயும் அடக்க முடியல, வெளியிலயும் அடக்க முடியல.
அப் அப்ப அடங்கி அமைதியா இருக்கணும்.
அதைத்தாமா செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
இந்த விருந்தோம்பல் பற்றி பேசுனீங்களே, வர்றவங்கள்ட்ட சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது மட்டும் விருந்தோம்பல் இல்லை. ஒரு உணவை வியாபாரமாக வைத்திருந்தா கூட அதுல தர்மம் பார்க்கிறார்கள் பாருங்க. இதே கோயம்புத்தூர் பக்கத்துல வடிவேலாம்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குல்லங்க, அங்க ஒரு அம்மா இருக்காங்கல்ல, கமலாம்பாள். இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியிலும் ஒரு இட்லி ஒரு ரூபான்னு விற்று கொண்டிருக்கிறார்கள் என்றால், வியாபாரத்துல தர்மம் பார்க்க கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் வியாபாரத்தில் கூட தாய்மையை உணர்த்தி கொண்டிருக்கிற பெண்ணாக அவங்க இருக்கிறாங்க இல்லையா? அதுதாங்க எங்க பெண்ணினுடைய சிறப்பு. வீட்டுல இருக்கிற பெண்கள் தாங்க எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துவாங்க. தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, மாமா யார் யார் சொல்லி கொடுக்குறா? குலதெய்வம் கோயிலுக்கு யாருங்க நினைவுபடுத்துவா? யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா அவங்க தான் பணம் எடுத்து வைப்பாங்க. ஏதாவது அபசகுணமா நடந்துருச்சுன்னு வைங்க, குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம இன்னும் போகலைங்க, ஆடி மாசம் வந்துருச்சு, அமாவாசை கடந்துருச்சு, நம்ம போகல, அதனாலதான் சாமி கோபத்துல இருக்கு, எல்லாரையும் கூப்பிடுங்கன்னு இணைக்கிற பாலமாக குலதெய்வத்தின் சக்தியாக வீட்டுல இருக்கிற பெண்கள் தாங்க இருக்கிறாங்க. என்ன பயங்கரமா பேசுறீங்க ஐயா. ஒன்னு சொல்லி நான் முடிச்சிடுறேங்க ஐயா. இந்த கோவை மாவட்டத்துக்குன்னு ஒரு மரபு இருக்குதுங்கய்யா. ஒரு வாய்வழி இலக்கியம், ஐநூறு ஆண்டுகளாக சொல்லப்பட்ட இலக்கியம் அண்ணன்மார் கதை. ஐநூறு வருஷமா அது பத்தொன்பது நாள் ஒரு கிராமத்துல ரெண்டு அண்ணன் தம்பி வந்து அந்த கதையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது பதிவு செய்யப்படவே இல்லை. ஆனால் பெரண்டா என்கின்ற கனடால இருந்து வந்த பொம்பளை ஓலப்பாளையத்துல தங்கி ரெண்டு ஆண்டுகள் தங்கி இருந்து அந்த அண்ணன்மார் கதையை பதிவு செய்து அதை தன்னுடைய ஆராய்ச்சி கட்டுரையாக ஒப்படைத்து அதன் பின்னால் கலைஞர் அவர்கள் அதை படமாக எடுத்து இன்னைக்கு புத்தகமாக கோவை மாவட்டம் மட்டுமில்ல உலக தமிழர்களே படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் மரபு சார்ந்த எதையும் விட்டுவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருப்பவர்கள் எங்கள் பெண்கள் தான் என்று சொல்லி விவேகானந்தர் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாருங்கய்யா. இந்த உலகத்தின் பல நாடுகளை ஆங்கிலேயர்கள் ஆண்டார்கள், பிரிட்டிஷ் ஆட்சி செஞ்சது. பிரிட்டிஷ் எந்த நாடுகளை எல்லாம் ஆட்சி செஞ்சதோ அந்த நாடுகள் எல்லாம் ஆங்கில நாகரிகத்துக்கும் ஆங்கில பண்பாட்டுக்கும் ஆங்கில மொழிக்கும் அடிமையாகி போனார்கள். ஆனால் இந்திய தேசத்தை இருநூறு வருடம் பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சி செய்தார்கள். ஆனாலும் கூட எங்கள் பண்பாட்டின் மேல், எங்கள் பாரம்பரியத்தின் மேல் அவர்களால் கை வைக்க முடியவில்லை. காரணம் என்ன தெரியுமா? எங்கள் பாரம்பரியமும் எங்கள் பண்பாடும் எங்கள் இந்திய தேசத்தின் தாய்மார்களின் கைகளில் இருக்கிறது என்று விவேகானந்தர் சொன்னார். இன்றைக்கும் அது எங்கள் கைகளில் தான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.